உத்திரமேரூரில் பழுதடைந்த வரலாற்று சிறப்புமிக்க காவல் நிலையத்தை விரைந்து கட்ட பொதுமக்கள் கோரிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் திரௌபதி அம்மன் கோவில் அருகே சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட காவல் நிலையம் செயல்பட்டு வந்தது. இந்த காவல் நிலையம் சுதந்திரம் அடைந்த பின்பு கட்டப்பட்டதாகவும், விக்டோரியா மகாராணி தங்கியிருந்த மாளிகைக்கு அருகே இந்த காவல் நிலையம் கட்டப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த காவல் நிலையத்தில் சிறை கதவுகள் உருக்கி செய்யப்படாமல் கொல்லர்களால் நெருப்பில் காய்த்து செய்யப்பட்டது எனவும் கூறப்படுகின்றது. அப்படி பழமையான இந்த காவல் நிலையம் சிதிலமடைந்து இடிந்து விழும் நிலைக்கு சென்றதால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக உத்திரமேரூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகின்றது. எனவே காவல் நிலையத்தை இடித்துவிட்டு புதிய காவல் நிலையம் கட்டிட கட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். ஆனால் இதுவரை அரசு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே பழமையான காவல் நிலையம் இருந்த இடத்திலேயே புதிய காவல் நிலையம் கட்டிடம் கட்டி செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உத்திரமேரூர் பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர். இது குறித்து உத்திரமேரூர் கலைமாமணி திரு விஸ்வநாதன் அவர்கள் பேட்டியும் அளித்துள்ளார். அவரின் பேட்டியும் பின்வருமாறு.
வணக்கம். உத்தரமேரூர் கலைமாமணி விஸ்வநாதன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிகச் சிறந்த ஊராக விளங்கக்கூடிய உத்தரமேரூர் செழிப்பாகவும் நல்ல வளமாகவும் வாழ்ந்த ஊர். இந்த ஊரிலே சுமார் ஒரு அறுபது ஆண்டு காலத்திற்கு முன்னதாக ஜூப்ளி சத்திரம் என்று சொல்லக்கூடிய சத்திரத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போலீஸ் ஸ்டேஷன் அமைந்தது. அந்த காவல் நிலையம் சிறப்பாகவே செயல்பட்டு வந்தது. அதனாலே இங்கே இந்த பகுதியிலே மட்டுமல்ல, உத்தரமேரூர் வட்டாரத்திலேயே சட்டம் ஒழுங்கெல்லாம் சிறப்பாகவும் கிரிமினல் குற்றங்களெல்லாம் இல்லாததாகவும் அமைதியாகவும் அருமையாகவும் இருந்த ஊர் உத்தரமேரூர். ஆனால் அந்த காவல் நிலையம் இப்பொழுது சிதிலமடைந்து விட்ட காரணத்தினாலே வேறு ஒரு இடத்திலே அது செயல்பட்டு வருகிறது வாடகைக்கு. ஆனால் அதே இடத்திலேயே தமிழக அரசு புனரமைப்பு செய்து அந்த காவல் நிலையத்தை சீரமைத்து சிறப்புடனே மறுபடியும் காவல் நிலையம் இந்த இடத்திலேயே செயல்பட வேண்டும் என்று இந்த கிராமத்தின் சார்பாகவும் ஊராரின் சார்பாகவும் ஒற்றுமைக்காக வேண்டியும் இந்த உத்தரமேரூர் நலத்திற்காகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.